எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் ப்ராடக்டை பற்றி எதுவும் பேசலை. நான் வந்து இன்றைக்கி வந்து மெசேஜ்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்காண்டியும் ஒரு மெசேஜ். அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு மெசேஜ் மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த உலகத்தில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது நமக்கு. எல்லார் வாழ்க்கையிலுமே கஷ்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. இந்த உலகத்தில் எல்லாருக்குமே ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு வித கஷ்டங்களை ஆண்டவன் கொடுத்துருக்க தான் செய்கிறான். ஆனால் வந்து அந்த கஷ்டத்தையும் ஏற்றுக்கிட்டு தன்னோட குடும்பம், தன்னோட பிள்ளைக, தன்னோட மனைவி, தன்னோட வீட்டுக்காரன்னு வாழ்கிற எவ்வளவோ குடும்பங்கள் இருக்காங்க. தான் குடும்பத்துக்காண்டி கஷ்டப்பட்டு, தான் குழந்தைகளுக்காண்டி கஷ்டப்பட்டு, தான் ஒய்ஃப்காண்டி கஷ்டப்படுற எவ்வளவோ நல்ல ஆண்கள் இந்த உலகத்தில் இருக்க, கோடான கோடி ஆண்கள் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அதே மாதிரி தான் குடும்பத்துக்காண்டியும் தான் வீட்டுக்காருக்காண்டியும் தான் பிள்ளைகளுக்காண்டியும் கஷ்டப்படுற எவ்வளவோ பெண்கள் இந்த உலகத்தில் நிறைய பெண்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இதில் சில ஆண்கள் இருக்காங்க. சில ஆண்கள் வந்து தன்னோட தான் நல்லா இருந்தால் போதும், தான் செல்ஃபிஷாக இருந்தால் போதும், தனக்கு வந்து எல்லாம் கிடைச்சா போதும் அப்படின்னு சில பேர் வாழ்கிறாங்க. அவங்க வந்து அவங்க நல்லா இருக்கணுக்காண்டி தான் பிள்ளைகளையும் கஷ்டப்படுத்தி, தன்னோட ஒய்ஃபையும் கஷ்டப்படுத்தி, தன்னோட மனைவியையும் அவ்வளோ கஷ்டப்படுத்தி, தேவைக்கு, தன்னுடைய தேவைக்கும் தான் குடும்பத்தோட தேவைக்கும் அவங்கள எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ யூஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களால பார்க்க முடியாதுங்கிறப்ப அவங்கள மேலே குறை சொல்லிட்டு, அவங்க ஒழுங்கு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஈஸியாக அந்த அவங்களையும் அந்த பிள்ளைகளையும் தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருக்காங்க. அசால்ட்டாக போயிட்டு இருக்காங்க. தான் பெத்த பிள்ளைய தாங்கன்னு ஒரு நினப்பு கூட இல்லாமல் அசால்ட்டாக குறை சொல்லி போய்கிட்டே இருக்காங்க. தயவு செய்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆக போகிறப்ப உங்களுக்கு பிடிச்சா மட்டும் அந்த மேரேஜை பண்ணுங்க. பிடிக்கலையா நோ சொல்லி ஒதுங்கிட்டு அடுத்து வந்து ஒரு நல்ல இதாக பார்க்க சொல்லி குடும்பத்தில் தான் பெற்றவங்கள்ட்ட நல்ல மாப்பிள்ளையோ இல்லை நல்ல பொண்ணாக பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கோங்க. இப்போ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்கும் நான் ஒன்று சொல்கிறேன். அழகுங்கிறது வந்து எப்பயுமே வந்து நிரந்தரம் கிடையாது. ஒருத்தவங்க அழகாக இருந்தால் தான் அவங்கள வந்து நல்லவங்கன்னு கிடையாது. அழகுங்கிறது வந்து வெறும் கொஞ்ச நாள் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். மற்றபடி அழகுங்கிறது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்க மனசில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கேரிங்கு, ஒரு பாசம், அன்பாக பார்த்துக்கிறது, தான் குடும்பத்தை வந்து அவ்வளோ பொறுப்பாக அக்கறையாக நடத்துறது, எல்லா விஷயத்துலேயும் ரெண்டு பேரும் சரிக்கு சமம்னு நினச்சி அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறது, அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்ட ஆள்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறது, இதுதான் அழகு. அடுத்தவங்களுக்கு இறக்கப்படுறது, ஹெல்ப் பண்ணுறது, இதுதான் இந்த உலகத்தில் வந்து அழகு. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அழகுங்கிறது வந்து முகத்தில் இருக்கிற அந்த வெள்ளை தோலையும் அந்த முக வசீகரத்தையும் தான் நினைக்கிறாங்களே தவிர மன அழகை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. முக அழகுங்கிறது கொஞ்ச நாள் நமக்கு இருக்கும், அப்புறம் வயசாக வயசாக அது மாறிடும். அது வந்து நிரந்தரமாக நம்ம கூட இருக்க போகிறது கிடையாது. ஆனால் மன அழகுங்கிறது வந்து நீங்கள் பிறந்தப்போ உங்களுக்கு என்ன இருந்துச்சோ அதுதான் உங்கள் கூட லாஸ்ட்டு வரையும் வரும். அந்த அழகுங்கிறது வந்து அதுதான் நம்மளை வந்து நல்ல நல்ல நம்ம நம்ம மனசு அழகாக இருந்தாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து மனசு அழகாக இல்லாமல் நம்ம ஒரு செல்ஃபிஷாக நம்ம வந்து தனக்கு தனக்கு எல்லாம் கிடைச்சா போதும், தான் நல்லா இருந்தால் போதும், அடுத்தவங்க எப்படி போனால் எனக்கு என்ன அப்படின்னு ஒரு செல்ஃபிஷான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் அவங்க லைஃப் வந்து அவங்க எண்ணத்துக்கு ஏற்றாப்புல தான் இருக்கும். தயவுசெய்து உங்கள் எண்ணம் போல தான் உங்கள் வாழ்க்கை அமையும். அதனால உங்கள் மன அழகை வந்து மனசை வந்து இன்னும் அழகுபடுத்திக்கோங்க. அதை விட்டுட்டு வெளி அழகை பார்க்காதீங்க. கல்யாணம் ஆகிறப்ப இருக்கிற அழகு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் கழிச்சு நமக்கு இருக்க போகிறது கிடையாது. எல்லாமே ஒரு காலகட்டத்தில் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த அழகை வந்து மெயின் பண்ணி தன்னோட பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு போகிற எவ்வளவோ நிறைய மனுஷங்க இருக்காங்க. தன்னோட குடும்பத்தில் சந்தோஷத்தை தேடாமல், தன்னோட வீட்டில் தன் பொண்டாட்டி பிள்ளைகள்கிட்ட சந்தோஷத்தை தேடாமல் வெளியில் தேடுற எவ்வளவோ ஆண்களும் இருக்காங்க, எவ்வளவோ பெண்களும் இருக்காங்க. ஆனால் அது வந்து அதனால பாதிக்கப்பட போகிறது உங்களோட பிள்ளைக தான். தயவு செய்து ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களோட குடும்பத்தை நேசிக்க பழகுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்கள நேசிங்க. நேசித்து உங்கள் குடும்பத்தை வந்து அழகாக கொண்டு போங்க, விட்டு கொடுத்து போங்க. உங்கள் வாழ்க்கை எவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்கிறது நீங்கள் அதுக்கப்புறம் பார்ப்பீங்க. அது
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.